மன்னார்குடியில் முன்னாள் அமைச்சர் ஆர்.காமராஜ் தலைமையில் நான்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியல் வழங்கப்பட்டது.
Tiruvarur மாவட்டம் மன்னார்குடி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் காமராஜ் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதி வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியல் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், நகர செயலாளர் ஆர் ஜி குமார், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் எஸ் கலியபெருமாள், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நோக்கம் வரைவு வாக்காளர் பட்டியல் நேரடியாக உங்களிடத்தில் கொடுக்க வேண்டும். ஒரு அஞ்சு பூத்தை தவிர பாக்கி பூத்து முடிச்சு வச்சிருந்தாங்க. அஞ்சு பூத்து தான் முடிக்காம இருந்துச்சு. அது முடிச்சாச்சு அளவுக்கு. நாங்கள் வந்து தமிழகத்துடைய பாதுகாவலர்கள். தமிழகத்தில் நாங்கள் வந்து தொடர்ந்து பாதுகாத்திருக்கிறோம். புரட்சி எம்ஜிஆர் காலத்தில், அம்மா காலத்தில், எடப்பாடியார் காலத்தில் தமிழகத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆட்சி செய்திருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினராக நிற்கிறேன். இது வந்து அது மட்டும் போதுமா அப்படின்னு சொன்னால் அது தலைமையிலையும் கேள்வி இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் இன்றைக்கல்ல, இன்னும் நூறு ஆண்டுகள் அதிமுக வந்து குறுக்காதான் போகுது. அதுல யாரும் வந்து வேற குறுக்கெல்லாம் வர முடியாது. அது வந்து நான் சொல்லிக்கலாம், அது தேர்தலில் தெரியும். ஸ்ட்ராங்காக பார்க்கணும், ஸ்ட்ராங்காக பார்க்கணும், கண்டினியூவாக பார்க்கணும், உறுதியாக பார்க்கணும், தொடர்ந்து பார்க்கணும். அந்த எடப்பாடியார் சொல்வதை தொடர்ந்து நம்ம வந்து அந்த பணிகளை செய்து கொண்டு வந்தால் நான்கு தொகுதிகளிலும் நம்ம நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதற்கான பணிகளை செய்துவிட வேண்டும் என.
நான் ஒரு சைடா இல்லைங்கண்ணே.
என்ன என்ன நீங்கள் என்ன உங்களோட கேமரா வருது, உங்களது வருது, எங்களுக்கு வருதா? ஹரிக்கு ஃபிஃப்டீன் பாயிண்ட் நைனை வச்சா தான் அவங்க சரி வரும். ரெண்டு தொகுதி வந்துருமா? ரெண்டு நியூஸும் வந்துருமா? பார்லிமெண்ட் நியூஸு ஃபுல்லாக தான் வரும். ரெண்டு ஃபிஃப்டி மாற்றி விட வேண்டியதுதான். ஐயோ.